கடந்த வெசாக் பூரணையின் போது ஜனாதிபதி பொது மன்னிப்பை சட்டவிரோதமாக பயன்படுத்தி சில கைதிகள் விடுதலை செய்யப்பட்டமை விசாரணைகளின் மூலம் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணையை ஆரம்பித்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர்.
பொது மன்னிப்பு என்றால் என்ன? பொது மன்னிப்பு எவ்வாறு வழங்கப்படுகிறது?
அரசியலமைப்பின் முப்பத்து நான்கின் கீழ் முதலாவது பிரிவின்படி கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்க ஜனாதிபதிக்கு அதிகாரம் உள்ளது. இதற்கமைய சிறைச்சாலை அத்தியட்சர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெயர் பட்டியல் நீதி அமைச்சுக்கு அனுப்பப்படுவதோடு அந்த ஆவணம் நீதி அமைச்சினால் பரிசோதிக்கப்பட்டு ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதியின் ஒப்புதலுடன் கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படுவது வழமையான நடைமுறையாகும். கடந்த மாதம் ஆறாம் திகதி ஜனாதிபதிக்கு அனுப்பப்பட்ட பொது மன்னிப்பு வழங்கப்பட வேண்டிய கைதிகளின் பட்டியலில் முன்னூற்று எண்பத்தெட்டு பெயர்கள் உள்ளடக்கப்பட்டிருந்தன.
இந்த கைதியின் விடுதலையின் பின்னணி என்ன?
அனுராதபுரம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த டபிள்யூ ஹெச் அத்துல திலகரத்ன என்ற கைதி ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்படுவதாக தெரிவித்து வெசாக் பூரணை தினத்தன்று விடுதலை செய்யப்பட்டார். இவர் நிதி மோசடி தொடர்பில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தால் தண்டனை பெற்ற ஒருவராவார். நாற்பது லட்சம் ரூபாய் மோசடி செய்தமையே இவர் மீது சுமத்தப்பட்டிருந்த குற்றச்சாட்டாகும். அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தால் குற்றவாளியாக காணப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட குறித்த நபருக்கு எதிரான வழக்கு கடந்த மே மாதம் இரண்டாம் திகதி அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வடமத்திய மாகாண மேல் நீதிமன்ற நீதிபதி லக்மாலி ஹேவாவசம் பிரதிவாதிக்கு எதிராக சுமத்தப்பட்டிருந்த நிதி மோசடி குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டுள்ளதாக தீர்ப்பளித்தார். இதற்கமைய இருபதாயிரம் ரூபாய் அபராதம் செலுத்துமாறு உத்தரவிட்ட நீதிபதி அதனை செலுத்த தவறின் ஆறு மாத கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்படும் என உத்தரவிட்டார். அத்தோடு ஐந்து வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட இரண்டு வருட கடூழிய சிறை தண்டனையையும் வழங்கி தீர்ப்பளித்தார். மேலும் பாதிக்கப்பட்டவருக்கு அல்லது முறைப்பாட்டின் முதல் சாட்சிக்கு இரண்டு மில்லியன் ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டும் என்றும் அதனை செலுத்த தவறினால் அவருக்கு ஆறு மாத கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்படும் என்றும் நீதிமன்ற உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அபராதம் மற்றும் இழப்பீடு செலுத்துவதற்காக குறித்த வழக்கை ஜூன் மாதம் நான்காம் திகதி மீண்டும் எடுத்துக்கொள்வதற்கும் உத்தரவிடப்பட்டது. இதனிடையே குறித்த நபர் மே மாதம் பன்னிரண்டாம் திகதி வெசாக் பூரணை தினத்தன்று ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டதாக அனுராதபுரம் சிறைச்சாலை அதிகாரிகள் ஜூன் நான்காம் திகதி மேல் நீதிமன்றத்துக்கு தெரிவித்தனர். சிறைச்சாலை அதிகாரிகள் முன்வைத்த இந்த விடயங்களை கருத்தில் கொண்ட வடமத்திய மாகாண மேல் நீதிமன்ற நீதிபதி பிரதிவாதியை அவருக்கு எதிரான வழக்கிலிருந்து விடுவிக்க உத்தரவிட்டது. குறித்த கைதிக்கு எதிராக ஐம்பத்தைந்து கோடியே எண்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் நிதி மோசடிகள் தொடர்பான முப்பத்தோரு தனித்தனி வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளன.
உண்மையில் நடந்தது என்ன? விசாரணைகளின் தற்போதைய முன்னேற்றம் என்ன?
ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் சட்டவிரோதமாக கைதிகள் விடுதலை செய்யப்பட்டமை தொடர்பாக சிறைச்சாலை அதிகாரிகள் உள்ளிட்ட தொடர்புடைய அனைத்து அதிகாரிகளுக்கும் எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை ஆரம்பித்துள்ளது. இதற்கு முன்னரும் ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்பட்ட கைதிகளுடன் பொது மன்னிப்பு வழங்கப்படாத கைதிகளும் விடுதலை செய்யப்பட்டமை விசாரணைகளில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே சம்பவம் தொடர்பாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் துஷார உப்புல்தெனியவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஐந்து மணித்தியாலம் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளது. இந்த நிலையில் இன்று பிற்பகலும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வாக்குமூலம் அளிக்க துஷார உப்புல்தெனிய சென்றிருந்தார்.
இந்த பட்டியலில் குறித்த கைதியின் பெயர் இருந்ததா?
நிதி மோசடி தொடர்பில் அனுராதபுரம் சிறையில் இருந்த டபிள்யூ எச் அத்துல்ல திலகரத்ன என்ற கைதியின் பெயர் பொது மன்னிப்பு வழங்குவதற்காக பரிந்துரைக்கப்பட்டவர்களின் பட்டியலில் இருக்கவில்லை என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வலியுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி செயலக அதிகாரிகள் சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடொன்றை பதிவு செய்தனர். முறைப்பாட்டை அடிப்படையாக கொண்டு குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நேற்றிரவு சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷார உப்புல்தெனியவிடம் வாக்குமூலத்தை பதிவு செய்ய தொடங்கினர். நேற்றிரவு ஒன்பது மணி முதல் இன்று அதிகாலை இரண்டு மணி வரை அவரிடமிருந்து வாக்குமூலம் பெறப்பட்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மேலும் வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் இன்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். இதனிடையே குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் குழு ஒன்று அனுராதபுரம் சிறைச்சாலைக்கு சென்றுள்ளது. அனுராதபுரம் சிறைச்சாலை அத்தியட்சகர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் குறித்த குழுவினர் வாக்குமூலங்களை பதிவு செய்ய உள்ளனர்.
මේ අනීතික ලෙස
சட்டவிரோதமான முறையில் ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்பட்ட சிறை கைதி தொடர்பில் குறித்த சிறைச்சாலை அதிகாரி உள்ளிட்ட ஏனைய அதிகாரிகளுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இதற்கு முன்னரும் ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்படுவதற்கு அனுமதி வழங்கப்படாத கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளமை தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பிலான விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
මේ සම්බන්ධයෙන් ඉදිරි විමර්ශන කටයුතු අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව.
இதனிடையே இவ்வாறாக கைதிகள் விடுதலை செய்யப்படும் சம்பவங்கள் நீண்ட காலமாக நடைபெற்று வருகின்றமை தெரியவந்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறியுள்ளார்.
තොරතුරු අනාවරණය වෙලා තියෙනවා.
ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழான ஒப்புதலின்றி பல்வேறு நிதி மோசடிகளுடன் தொடர்புடைய கைதி ஒருவரை விடுதலை செய்ய சிறைச்சாலை நடவடிக்கை எடுத்துள்ளதாக எமக்கு தெரிய வந்துள்ளது.
මේෙහිදී මූල්‍ය අපරාධ රැසකට සම්බන්ධ බන්ධනාගාර රැඳවියෙක් නිදහස් කරන්න බන්ධනාගාරය කටයුතු කරලා තියෙනවා. ජනාධිපතිවරයාගේ පොදු සමාව අනුමැතිය නොමැතිව, ඒ කියන්නේ ජනාධිපතිතුමා විසින් අනුමත කරපු ලේඛනයට පරිබාහිරව ජනාධිපතිතුමා අනුමත නොකරන ලද රැඳවියෙක් නිදහස් කළ බවට මේ වෙනකොට තොරතුරු අනාවරණය වෙලා තියෙනවා.
அதாவது ஜனாதிபதியால் ஒப்புதல் வழங்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட ஆவணத்திற்கு புறம்பாகவும் ஜனாதிபதியினால் அங்கீகரிக்கப்படாமலும் கைதி ஒருவர் விடுதலை செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.
මේක බරපතල වැරද්දක්.
இது பாரியதொரு குற்றமாகும்.
මේක දීර්ඝ කාලයක් සිදු වූ බවට මේ වෙනකොට මූලික තොරතුරු අනාවරණය වීමක් සිදු වූ හෙයින් මේ සම්බන්ධයෙනුත් තවදුරටත් විමර්ශන සිදු කරමින් පවතිනවා.
இது நீண்ட காலமாக இடம்பெற்று வருவதாக அடிப்படை தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளதால் சம்பவம் தொடர்பில் தற்போது விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன.
සම්බන්ධ අයට නීත්‍යානුකූලව පියවර
சம்பந்தப்பட்டவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இது பாரியதொரு குற்றமாகும். சிறை அதிகாரிகளோ அல்லது மற்றவர்களோ அவர்களின் தேவைக்கேற்ப பொது மன்னிப்பின் கீழ் அத்தகைய விடுதலைகளை செய்ய முடியாது.
මේක බරපතල වැරද්දක්. මේක දීර්ඝ කාලයක් සිදු වූ බවට මේ වෙනකොට දන්නවා. මේක බරපතල වරදක්. බන්ධනාගාර නිලධාරීන්ට හෝ වෙනත් වෙනත් අයට හෝ අවශ්‍ය අවශ්‍ය විදිහට එවැනි පොදු සමාවක් නිදහස් කිරීම කරන්න බෑ.
அரசாங்கம் இதை ஒரு பாரிய குற்றமாக கருதுகிறது. அதற்கு எதிராக நடவடிக்கை எடுத்து வருகின்றது.
ඒක බරපතල වරදක් හැටියට ආණ්ඩුව දකිනවා. ඒ වෙනුවෙන් ක්‍රියාත්මක වෙනවා.